வணக்கம், நான் உங்கள் சுந்தரராஜன். ஒரு சமயம் பீர்பால் அக்பரிடம் சொன்னார், நாம் எதை செய்கிறோமோ அது திருப்பி நமக்கே வரும் என்று சொன்னார். உடனே அக்பருக்கு கோபம் வந்து விட்டது. உடனே அக்பர் இறங்கி பீர்பாலை ஒரு அறை அறைந்து விட்டார். இப்பொழுது உன்னை நான் வந்து அடித்திருக்கிறேன், திருப்பி எனக்கு அடி வருமா என்று பார்க்கலாம், ஏனென்றால் நான் அரசன், என் அரசன் என்னை யார் என்னை அடிப்பார் என்று சொன்னார். ஒன்றும் சொல்லாமல் பீர்பால் அமைதியாக வெளியே வந்து வாயில்காவலில் இருந்த காவலனை ஒரு அறை ஓங்கி அறைந்தார். உடனே அவர் திருப்பி கேட்டான், ஏன் என்னை அடித்தீர்கள் என்று. உடனே பீர்பால் சொன்னார், அரசர் புதுசாக ஒரு விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறார், யாரெல்லாம் முதன் முதலில் பார்க்கிறோமோ அவரெல்லாம் ஒரு அறை அறைந்தால் அந்த விளையாட்டு நன்றாக இருக்கும் என்று ஆரம்பித்திருக்கிறார் என்று சொன்னார். உடனே அந்த ஊரில் எல்லாரும் முதன் முதலில் பார்ப்ப எல்லாரும் ஒரு அறை அறைந்து கொண்டே இருந்தார்கள். காலையில் ஆரம்பித்தது. இரவு நேரத்தில் அந்தப்புறத்தில் அரசர் வந்து உள்ளே நுழைகிறார். மனைவி முதன் முதலில் பார்ப்பதால் ஒரு அறை ஓங்கி அறைந்து விட்டார் அக்பர் கன்னத்தில். ஒன்றும் புரியவில்லை அக்பருக்கு. நாம் யாரை முதன் முதலில் பார்க்கிறோமோ அவர்கள் ஒரு அறை அறைய வேண்டும், இதுதான் இன்றைய ஊர்ப்புள்ள விளையாட்டு என்று அந்த மன்னரின் மனைவியை சொன்னவுடன் மன்னருக்கு முகத்தில் மூஞ்சி ஆடவில்லை. உடனே அக்பருக்கு அப்புறம் தான் புரிந்தது, நாம் செய்து நமக்கே திருப்பி வரும், பீர்பால் காலையில் சொன்னானே அது நமக்கே நடந்து விட்டது என்று மனசுக்கு நினைத்துட்டு காலையில் விடியும் போது பீர்பாலிடம் பார்த்து சொல்கிறார், நீ சொல்வது ஒரு 80% உண்மைதான் என்று சொன்னார். பீர்பால் வந்து புரிந்து விட்டது. அதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதை செய்யலாம் திருப்பி நமக்கே வரும் என்பது அது உண்மை. அதை அக்பர் பீர்பால் மூலம் இந்த கதை மூலம் அறியலாம். நன்றி, வணக்கம்.